ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி ஆங்கில மாதத்தில் பன்னிரெண்டு மாதங்கள், அதாவது ஜனவரி பிப்ரவரி அப்படின்னு பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கோ, அதே போல தாங்க தமிழ் வருடத்திலும் வந்து சித்திரை வைகாசி அப்படின்னு பன்னிரெண்டு மாதங்களானது இருக்குது. இந்த தமிழ் மாதங்களில் முதலாவதாக இருக்கக்கூடியது தான் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம் தாங்க. நிறைய திருவிழாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் தான் வந்து வைப்பாங்க. ஏன்னா மழை வேண்டி மாரியம்மனை வணங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த சித்திரை மாதத்தை தான் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாதமானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, ஜோதிட ரீதியாக சித்திரை மாதம் எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் அன்னைக்கு சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இது முக்கனிகள்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை மற்றும் ஒரு சில மங்களகரமான பொருட்களை வைத்து வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இந்த பழக்கம் ஒரு சிலர்கிட்ட வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இது போன்ற பழக்க வழக்கங்களை வந்து பின்பற்றுறது கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணம். இருந்தாலுமே கூட இந்த நாளில் அனைவருமே அவங்கவுங்களுடைய குலதெய்வத்திற்கு போயிட்டு வருவாங்க. ஸோ குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வரதும் வீட்டில் இனிப்புகள் செய்து வழிபாடுகள் செய்கிறதும் ஒரு சிலருக்கு வந்து வழக்கமாக இருக்குது. மேலும் வெளியூரில் குலதெய்வம் இருக்கக்கூடியவங்க போக முடியாதவங்களாம் வீட்டிலேயே வந்து வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம தான தர்மங்கள் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. மேலும் வீட்டிற்கு தேவையான மங்களகரமான பொருட்களை வாங்குறது இன்னுமே வந்து செல்வ செழிப்புகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். ஸோ அப்படி இந்த நாளில் நீங்கள் என்ன பொருள் உங்கள் வீட்டுக்காக வாங்குனீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பொதுவாக தமிழ் மாதங்கள் எல்லாமே சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் கணக்கீடு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மீ மீன ராசியில் பயணித்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூரியன் இந்த சித்திரை மாதம் தான்ப்பா உங்களுக்கு மேச ராசிக்குள்ள வந்து நுழைவார். அதாவது மேச ராசிக்குள்ள சூரியன் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை தான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தமிழ் வருட பிறப்பு அப்படின்னும் சித்திரை பிறப்பு அப்படின்னும் சொல்கிறது உண்டு. ஸோ தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகமானது இருக்கும். பிறக்கக்கூடியது தமிழ் ஆண்டாக இருந்தாலும் சரி, ஆங்கில ஆண்டாக இருந்தாலும் சரிங்க, அந்த வருஷம் நமக்கு சிறப்பாக இருக்கா அப்படின்றத நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி இந்த தமிழ் ஆண்டினுடைய முதல் மாதமாக இருக்கிற சித்திரை மாதம் எப்படி வந்து மேசராசி நேயர்களுக்கு இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதியாகிய இன்று திங்கட்கிழமை அன்னைக்கு சித்திரை மாதம் பிறந்திருக்குங்க.
ஸோ இந்த நாளில் இருந்து சித்திரை முடியறதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போல் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு சில விஷயங்களை நம்மளால் முன்னெச்சரிக்கையாகவே வந்து இருக்க முடியும். ஸோ வாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்துடலாம். மேசராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை மற்றவர்களோடு வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து வாழ்த்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க. மேசராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதமானது எப்படி இருக்கு? அதாவது மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே மனசில் பட்டதை மறைக்காமல் வந்து பேசிடுவாங்க. ஸோ இது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. எதையுமே வந்து மனசில் வச்சுக்க மாட்டாங்க, அப்பப்போ பேசி முடிச்சிடுவாங்க. அதாவது எப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் ஆண்டு பார்த்தீங்கன்னா விசுவாச வருட ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருட ஆண்டில் சித்திரை மாதத்தில் கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா எல்லா நாட்கள்லையுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் மாறும் பொழுது நமக்கான பலன்களும் கட்டாயமாக வந்து மாறும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெற்று வந்து சஞ்சரிப்பார். குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாருங்க. அதனால் பொருளாதார நிலையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். கட்டாயமாக நீங்கள் உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதுசு புதுசாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால் புதுவிதமான முயற்சிகளில் சித்திரை மாதத்தில் மேசராசி என்பவர்கள் தாராளமாக வந்து இறங்கலாம். நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை உங்ககிட்ட வந்து இப்போ கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா முன்னுக்கு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. தொழிலில் அபிவிருத்தி, வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் சுப நிகழ்வு, பிள்ளைகளால் நல்ல ஒரு மேன்மை, இப்படி அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. அதோடு மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று வலிமை இழந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் இந்த நாட்களில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அக்கறை காட்டணுங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய பழக்கங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. இந்த சித்திரை மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து உருவாகலாம். அதனால் கூட நீங்கள் ஒரு சில பாதிப்புகள் அடையலாம். ஸோ வந்து கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து பரிவர்த்தனை வந்து பெற போகிறாங்க. ஸோ தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் அப்படின்ற இந்த ரெண்டு இடத்துல வந்து இந்த நிகழ்வுகளானது ஏற்படுது. ஸோ இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது குடும்பத்தில் நல்ல நல்ல சம்பவங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வருமானம் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு விரயங்கள் அப்படிங்கிறது கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ விரயங்கள் அப்படின்னோன்னா நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த விரயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சுப விரயங்களாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் செலவுகள் வந்து செய்ய போகிறீங்க.
வீண் விரயங்களை இருந்து விடுபடுறதுக்கு சுப விரயங்களை செய்யறது வந்து ரொம்பவே வந்து புத்திசாலித்தனம். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை வந்து நீங்கள் நல்ல செலவுகளை வந்து செய்யுங்க. பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் பண்ணுங்க, இல்லைன்னா நகை நட்டு வாங்கி வைங்க, வீடு வாங்குங்க, நிலம் வாங்குங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களுக்காக உங்களுடைய செலவுகளை நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு சுப செலவுகளாக மாறிடும். ஸோ விரய செலவுகளை வந்து இது வந்து தடுத்து நிறுத்திடும். விரய செலவுகள் அப்படிங்கும் பொழுது தேவையில்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுத்துடும். அதனால் இந்த டைமில் மேசராசி நேயர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பரமான பொருட்களையும் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து இருக்குங்க. கட்டாயமாக குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதோடு உங்களுக்கு சித்திரை பதிமூணாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து கும்ப ராசிக்கு வரப்போகிறாரு. சிம்ம ராசியில் கேது பகவான் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் மேசராசி நேயர்களுக்கு புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்குங்க. நிறைய ஒப்பந்தங்களை நீங்கள் கையெழுத்திடுறதுக்கான வாய்ப்புகள், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், இப்படி எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களாகவே வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக இந்த டைமில் ஊதிய உயர்வு இருக்குங்க. இந்த ஊதிய உயர்வு நீங்கள் எதிர்பார்க்காம இருந்திருப்பீங்க. ஸோ எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு திகழ்ப்பையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு தான் நீங்களும் இருக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப உற்சாகமாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா உங்களுடைய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் தாங்க. புத்திரஸ்தானத்தில் கேது பகவான் வந்து இருக்கிறதுனால கட்டாயமாக கேது வந்து ஒரு ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த டைமில் உங்களுக்கு இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்வியில் நிச்சயமாக வந்து முன்னேற்றம் இருக்குது. அவங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சுப சடங்குகளானது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக பேசி விட்டு போன திருமணம் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து முடிவாகும். உங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயமா தான் இருக்கும். நிறைய மகிழ்ச்சிகளை வந்து அள்ளி கொடுக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு இன்னுமே வந்து நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா யோக பலம் பெற்றிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாளாக பார்த்து நீங்கள் சர்பசாந்தி பரிகாரம் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால இன்னுமே உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. மேசராசியில் புதன் பகவானுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா வந்து நடக்க இருக்கு. ஸோ மேசராசிக்கு புதன் வந்து வரப்போறாரு. சித்திரை பதினேழுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய சூரியனோட இவர் வந்து இணைந்து வந்து செயல்பட போறாரு. ஸோ சூரியனும் புதனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகம் அப்படின்றது உருவாகும். இந்த ஒரு யோகம் பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாத்தையுமே வந்து கை கொடுக்குங்க. உங்களுடைய கடமையில இருந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொய்வு நிலைகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்குவீங்க. பழைய கடன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ உங்களால் பைசல் செய்ய முடியும். ஸோ இதெல்லாமே வந்து செஞ்சு முடித்து நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அடைவீங்க. இதுவரைக்கும் விலகி சென்ற உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட இப்போ மீண்டும் உங்க கூட வந்து இணைந்து போவாங்க.
அடுத்ததான் மிதுன ராசிக்கு குருவினுடைய சஞ்சாரம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா தான் இந்த ஒரு மாற்றம் ஏற்படுது. ஸோ மிதுன ராசிக்கு குரு வந்து வரப்போகிறாரு. இந்த குரு பயிற்சியினுடைய விளைவாக அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து புனிதமாக போகுது. ஸோ இந்த குரு அம்சம் இருக்கும் பொழுது திருமண தடை எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். பெற்றோர் வழி ஆதரவும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயமும் வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு பலன்களை தான் இந்த காலகட்டங்களில் மேசராசினியர்கள் வந்து அடைய போகிறீங்க. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குருவிற்கு எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.